நடிகர் அஜித்தின் விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங் கடந்த ஆண்டு இறுதியில் அஜர்பைஜானில் துவங்கப்பட்டு சில மாதங்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டுட்டு இருந்துச்சு. அஜித்தின் கார் சேசிங் காட்சிகள் மற்றும் ஆக்ஷன் காட்சிகளும் படமாக்கப்பட்டுச்சு. இதில் அஜித்துடன் அர்ஜுன், த்ரிஷா, ஆரவ் உள்ளிட்டவர்களும் இணைஞ்சிருந்தாங்க. இந்நிலையில் அஜர்பைஜானில் தொடர்ந்து ஷூட்டிங் நடத்த உகந்த கால சூழல் இல்லாத காரணத்தை அடுத்து அந்த ஷூட்டிங்கை முடித்துக்கொண்டு படக்குழுவினரும் சென்னை திரும்பியிருக்காங்க. இந்நிலையில் மீண்டும் அஜர்பைஜானிலேயே ஷூட்டிங்கை நடத்த திட்டமிட்டிருக்காங்களாம். இந்த படத்தின் அடுத்த கட்ட ஷூட்டிங் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி அஜர்பைஜானிலேயே மீண்டும் துவங்கப்பட உள்ளதாக படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. இந்நிலையில் வரும் 19ஆம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலை முடிச்சுட்டு அதன் பிறகு இந்த படத்தின் ஷூட்டிங்கை வைத்துக் கொள்ளுமாறு நடிகர் அஜித் கூறியதாகவும், இதையடுத்து இந்த படத்தின் ஷூட்டிங் வரும் 20ஆம் தேதி அஜர்பைஜானில் துவங்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த படத்தின் 70% ஷூட்டிங் முன்னதாக நிறைவடைந்ததாக கூறப்பட்ட சூழலில் தொடர்ந்து ஒரே கட்டமாக படத்தின் ஷூட்டிங்கை மே மாதத்திற்குள்ளே நிறைவு செய்ய படக்குழுவினர்கள் திட்டமிட்டிருக்காங்க. நடிகர் அஜித்தின் துணிவு படம் கடந்த ஆண்டு ஜனவரியில் வெளியாச்சு. படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஆண்டு நிறைவடைந்த நிலையில் அவரது அடுத்த படம் ரிலீஸ் ஆகாத சூழல் காணப்படுது. கடந்த ஆண்டிலேயே அஜித்தின் பிறந்த நாளையொட்டி விடாமுயற்சி படத்தின் அறிவிப்பு வெளியாச்சு.
நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கும் வகையில் அஜித் அவர்கள் இந்த ஷூட்டிங்கை மேலும் 10 நாட்கள் தாமதப்படுத்தியுள்ளதாக கூறப்படுது. அஜித் த்ரிஷா காம்பினேஷன் காட்சிகள் அஜர்பைஜானில் அடுத்ததாக எடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுது. வரும் மே 1ஆம் தேதி நடிகர் அஜித்தின் பிறந்த நாளையொட்டி இந்த படத்தின் அப்டேட் வெளியாக உள்ளதாக கூறப்படுது. டீசர் உள்ளிட்டவை வெளியாகுமா அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்க சூழலில் படத்தின் போஸ்டர் மட்டுமே வெளியாகும் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் நிறைவு செய்துவிட்டு படத்தின் டீசர் உள்ளிட்டவற்றை வெளியிட படக்குழுவினர் திட்டமிட்டு வராங்களாம்.